இந்திரா காந்தி அணிசேரா நாடுகள்ல இருக்கும்போது தலைவரா இருந்துச்சு. பங்களாதேஷ் இருக்கட்டும், ஸ்ரீலங்கா இருக்கட்டும், பூட்டானா இருக்கட்டும், இதே பாகிஸ்தானா இருக்கட்டும், எல்லா அண்டை நாடுகளோட அவ்வளவு நட்புணர்வோட இருந்த நாடு இந்தியா. இந்த மோடின்னு ஒருத்தர் வந்த பின்னால இந்த பத்து ஆண்டுகளா எல்லாத்தையுமே அழிச்சிட்டாப்ல. நீங்க ஒண்ணு வேணாங்க, மோடியவும் அமித்ஷா பத்தி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா நான் ப- சங்கிகளையும் சேர்த்தே சொல்றேன். நீங்க வெப்சைட்ல போங்க, கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை எடுத்து பாருங்க என்ன நடந்ததுன்னு. குஜராத் கலவரத்தை எடுத்து பாருங்க என்ன நடந்ததுன்னு. சொராபுதீன் என்கவுண்டர் அந்த கேஸ் எடுத்து பாருங்க. இந்த சொராபுதீன் என்கவுண்டர்ல யாரு செஞ்சது, இந்த கேஸை விசாரிச்சது யாராரு, இந்த சொராபுதீன் என்கவுண்டரை போலி என்கவுண்டரை செய்த அமித்ஷா எப்படி விடுதலை ஆனாரு, மோடி எப்படி விடுதலை ஆனாரு, லோயா எப்படி செத்தாரு, ஒரு உள்துறை அமைச்சர் எப்படி செத்தாரு, குஜராத் உள்துறை அமைச்சர், ஒரு ஐஜி எப்படி செத்தாரு, இதெல்லாம் நீங்க வந்து இந்த வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மோடி அமித்ஷாவுக்கு பின்னால இருக்கிற அந்த பல மர்மங்கள் தெரியும். இப்போ ஒரு ஆட்சி வந்தா போதும், ஒரு காங்கிரஸ் ஆட்சியை ஏதோ அடுத்த ஆட்சி மாறி வந்துச்சுன்னா இவங்களுடைய சகாப்தம் முடிஞ்சு.